எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒரு வேலையை நல்ல முறையில் செஞ்சு முடிக்கணும்னா அதுக்கு அடிப்படையில் 3 விஷயம் வேணுங்க. Interest, energy, focus.
என்ன மேகா பண்ற?
ஆண்டி, நான் ஒன்று டார்கெட் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்ப டார்கெட் ரொம்ப தூரத்துல இருந்து என்ன பண்ணுவ?
நல்லா இழுத்து அடிப்பேன் ஆண்டி.
நல்லா இழுக்கணும்னா என்ன வேணும்?
எனர்ஜி வேணும் ஆண்டி.
ஓஹோ.
என்ன ஆண்டி இது இப்படி நடுவுல கை வச்சு என்னால எப்படி ஃபோக்கஸ் பண்ண முடியும்?
நம்ம மொபைல் ஃபோன்ஸ் அதிகம் பயன்படுத்துறதுனால இந்த மூணுமே எப்படி பாதிக்கப்படுதுன்னு பார்க்கலாம். ஃபோனில் தேவையில்லாத விஷயங்களை நமக்கு பிடிச்சிருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக தொடர்ந்து பார்க்கறது நம்ம மைண்டுக்கு கல்ப் கல்பாக ஜூஸ் குடிக்கிற மாதிரி. ஜூஸ் குடித்த வாயில தண்ணி ஊற்றுனா எப்படி இருக்கும், அப்படிதாங்க இருக்கும். ஃபோனை கொஞ்ச நேரம் பார்த்ததுக்கப்புறம் நம்ம நடைமுறை வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணுறப்போ நம்ம ஃபோனில் கேட்குற பார்க்குற விஷயம் எல்லாத்தையுமே நம்ம கிட்ட இருக்கிற எனர்ஜியை யூஸ் பண்ணி தான் நம்ம பிரெயின் ப்ராசஸ் பண்ணணும். ஸோ கொஞ்ச நேரம் ஃபோனை பார்த்ததுக்கப்புறம் நம்ம எனர்ஜி குறையிறதுனால மற்ற வேலையை செய்யணுங்கிறதுக்கான தூண்டுதலும் குறைஞ்சு கொஞ்சம் அமைதியாகிறது என்னமோ உண்மைதான். ஆனால் எனர்ஜி இல்லாமல் அமைதியாகிறதுல என்ன சிறப்பு? எப்படி நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் அதை ஜீரணம் பண்ணுற ப்ராசஸ் பல மணி நேரம் பேக் எண்டில் நடக்குதோ அதே மாதிரி தாங்க நம்ம பார்க்குற கேட்குற விஷயங்களோட தாட் ப்ராசஸ் நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டில், அதாவது ஆழ் மனசில் ரொம்ப நேரம் நடக்கும். இதனால நம்ம ஃபோனை கொஞ்ச நேரம் பார்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு வேலையை செய்யறப்போ அந்த தாட் ப்ராசஸ் நம்மளை ஃபோக்கஸ் பண்ண விடாமல் டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் நமக்கே தெரியாமல். இதனால என்னதான் நம்ம பிடிச்ச வேலையவே செஞ்சாலும் அதை ரசித்து செய்ய முடியாமல் போகுது. நம்ம மைண்டுக்கு இன்ஃபர்மேஷனுங்கிற பேரில் கொடுக்குற ஒரு ஒரு தாட்டும், அதாவது எண்ணமும் அதுக்கு உணவு தான். ஸோ எவ்வளவு அதிகமாக இன்ஃபர்மேஷனை கொடுத்து பழக்கிறோமோ அவ்வளவு அதிகமாக கிரேவிங்ஸ் இருக்கும். அதை நிறுத்த முயற்சி பண்ணுறப்போ விதவிதமான உணவை முன்னாடியே வச்சுட்டு சாப்பாடை குறைக்கணும்னு நினச்சா கஷ்டமாக தாங்க இருக்கும். அதுக்கு தான் நம்ம டிஜிட்டல் டிடாக்ஸ் அப்ளிகேஷன் இருக்குது. இதை பயன்படுத்தி நம்ம ஃபோனில் வேணுங்கிற அப்ளிகேஷனை வேணுங்கிற நேரத்தில் மட்டுமே யூஸ் பண்ணி மற்ற நேரத்தை சிறப்புள்ளதாக மாற்றலாம்.
அட போங்க ஆண்டி, உங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு
ஏய், நாளைக்கு சூப்பரா இருக்கும்டி படம் பாக்குறப்ப.
நானாச்சும் பண்றேனே ஆண்டி, நான் டக்குன்னு பண்ணிடுவேன், நான் பண்றேன்.
விந்தியா லெவல்ல படம் பிச்சுக்கிட்டு போகும். ஸ்டார்ட் பண்ண சும்மாலாம் இல்ல, ஷார்ட் பிலிம் வேற லெவல்ல போயிட்டு இருக்கோம். ஆ.